உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்தீங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு காலணிக்கு தேவையில்லைங்க. நல்ல தரமான பசுங்க. நல்ல அடையாள பொறுப்புகளோட நல்ல லட்சணத்தில் நல்ல கொம்பு அமைப்பில் திமிழ் அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி திமிழ் அமைப்பில் நல்ல உடல் அமைப்பு கொண்ட நல்ல தரத்தில் உள்ள பசுங்க. கன்று கிடேரி கன்று, கிடேரி கன்று எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. பிறகு பிறகு கன்றே நல்ல ஒரு பசுவாக வளர்ந்து வருங்க. ஒரு தெளிவான உம்பளச்சேரின பசு நல்ல தரத்தில் அதே மாதிரி கிடேரி கன்றோட வாங்கி வளர்க்கணும். நல்ல அடையாள பொறுப்புகள், நல்ல அடையாள பொறுப்புகளோட நல்ல தெளிவான பசுவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.